ஐ, தாத்தா உட்காந்துருக்காரு.
என்ன கல்யாணம் வீட்டு தாத்தா, நல்லா இருக்கீரா?
தாத்தா, வடிவு மம்மி எங்க?
ஏட்டி, அவ மம்மியா? நான் உனக்கு தாத்தா வாட்டி. அப்போ வடிவு என்ன எனக்கு மவளாட்டி? மெண்டலு. அவளை மம்மின்னு கூப்பிட்டா என்ன டேடின்னு கூப்பிடு. என்னைய தாத்தான்னு கூப்பிட்டா அவளை பாட்டின்னு கூப்பிட்டு சொல்லிவிட்டேன்.
வடிவு மம்மியை பார்த்தா எனக்கு மம்மின்னு கூப்பிடுற ஃபீல் வர்ற மாதிரி, உங்களை பார்த்தா எனக்கு டேடின்னு கூப்பிட தோணவே இல்லை. நீங்கள் எனக்கு தாத்தா தான்.
சரியான அறவேக்காடு வா. என்ன கணேசன் தாத்தா, கிளைவுகளுக்கெல்லாம் பிடித்தவர் மன்மதன், கண்ணன், கிருஷ்ணன், நிறைய சொல்லிகிட்டே போகலாம். போட்டி ஒரு கலவியும் நம்மகிட்ட பேச மாட்டாளுவோ. ஏன் அந்த படிப்பு கலவியே பேசாது. இந்த யோகா டீச்சர்னு ஒருத்தி போய் அழகி சேர்ந்தா அவளையும் 2 நாளாக ஆளையே காணும்.
யோகா டீச்சர் எங்கே யோகா பண்ணிட்டு கிடக்காளோ தெரியலையே.
சரி தாத்தா, ஆரியாவை கூப்பிடுங்க. நீங்களே கூப்பிட்டுக்கோங்கட்டி, உள்ளதான் இருக்கான்.
ஆரியா ப்ரோ, ஆரியா ப்ரோ, கொஞ்சம் வெளியே வாங்க.
ஆரியா ஆரியா ஆரியா, வெளியே வாரியா வாரியா வாரியா.
என்னக்கா, என்ன தேடி வந்திருக்கீங்க ரெண்டு பேரும்?
தாத்தா முன்னாடி எதுவும் சொல்ல வேண்டாம், வெளியே கூப்பிட்டு வாங்க. ஆரியா கொஞ்சம் வெளியே வாயேன். என்னட்டி ரகசியம் பேசுதியலோ? எதா இருந்தாலும் என் முன்னாடி தான் பேசணும்.
தாத்தா, முன்னாடி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. என் வண்டி பஞ்சர் ஆயிட்டு, அதான் ஆரியாட்ட காட்ட வந்தேன்.
கதை விடுதாளுவோ. அவன் என்ன மெக்கானிக்க வேலையா பார்க்கான்? ஆரியா கொஞ்சம் வெளியே வா.
என்ன ரெண்டு பேரும் பொடி வச்சு பேசுதாங்க?
இவ்வளவு ஒரு குழப்பம் பண்ணதுக்குன்னே வருவாளுவோல. என்ன விஷயம்?
என்ன விஷயம்க்கா?
தம்பி ஆரியா, இந்த எலிச்சக்காவுக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை இருந்தது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ஆளையும் தெரியும். நம்ம சாக்லினாக்காவுக்கும் அந்த ஆள் தான் புருஷனாக இருந்தார். அதான்ப்பா அந்த அலெக்ஸ்னு ஒரு வழக்கம் பண்ணையேன்.
தெரியுமேக்கா நல்லா எனக்கு அந்த ஆளை. ஊருக்குள்ள ஏதாவது ஏழரை இழுத்துட்டு அலைவானு.
அந்த ஏழரை மூக்க மறுபடியும் வந்துட்டான். கல்யாண மண்டபத்தில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கான். கல்யாணத்தை கெடுப்பேன், எல்லாரும் வாழ்க்கையை நாசம் பண்ணுவேன்னு சொல்லி அலையுதான். கீதாக்கா மண்டையில் கேனத்துக்கே எரிஞ்சிட்டான். அவனை வந்து நீ தான் என்னன்னு கேட்கணும். ஆனால் மகாராஜனுக்கு அந்த விஷயம் தெரிய வேணா அவர் ரொம்ப வருத்தப்படுவார்.
எங்க அண்ணன் கல்யாணத்தை கெடுக்கிறதுக்கு ஒருத்தன் வாரானா, அவனை நான் சும்மா விட மாட்டேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். இதே ரியாக்ஷன் தான், இதே ரியாக்ஷன் நீ கொடுக்கணும். இதோட மட்டும் நிறுத்தக்கூடாது. இந்த முன்னாடிலாம் சட்டை கிட்டையெல்லாம் கலட்டி போட்டு ஒரு மாதிரி குரங்கு கணக்காக மூஞ்சி வச்சுக்கிட்டு அடித்து எல்லாரையும் வீசுவல்ல, அந்த மாதிரி பண்ணணும்.
அதை விட பயங்கரமா பண்ணிடுவோம். இப்போ அவன் எங்க இருக்கான்?
மண்டபத்தில் போய் எதுவும் பிரச்சனை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனை வரும். அதனால அவன் எப்படியும் அந்த வழியை எங்கேயாட்டு வெளியே போவான். அப்போ அவனை ஒரே அமுக்க அமுக்கி கொண்டு போய் எங்கேயாட்டும் அடித்து வெளுத்துரு.
அவ்வளோ சீன்லாம் கிடையாது. அந்த நாதாரி ஒரு பொம்பளை பொறுக்கி, அவனுக்கு ஒரு ஃபோனை போட்டு இந்த இடத்துக்கு வானா பல்ல இழிச்சிட்டு வந்து நிற்பான். அவனை ஈஸியாக நம்ம போட்டு அடிச்சு வெளுத்துடலாம்.
அப்போ எங்க கெஸ்ட் ஹவுஸ் அட்ரஸை கொடுங்கக்கா, அவனை ஒரு வழி பண்ணிடுறேன்.
ஆ விடாத விடாத விடாத, அவனை வீசி அந்த பக்கமே வரக்கூடாது அவன். அந்த மாதிரி பண்ணிடு.
அதான் வரட்டும், அவனுக்கு என்ன பண்றேன்னு பாருங்க.
இருந்த உடனே அந்த நாய்க்கு போன போடுதேன். ஹலோ, மிஸ்டர் அலெக்ஸ் இருக்காங்களோ?
குரல் ரொம்ப இனிமையா இருக்கு. அலெக்ஸ் தான் பேசுதேன். யார் நீங்க?
<laughs> என் பேரு கிளாரா. நான் ரொம்ப அழகாக இருப்பேன், சூப்பராக இருப்பேன், ஸ்டைலாக இருப்பேன். காலேஜ் முதல் வருஷம் படிக்கேன்.
ஏ பொய் புழுவுனி, காலேஜ் மொதல் வருஷமா குரலை கேட்டாலே நாலு கழுத வயசு மாதிரி தெரியுது. என்ன பொய் புழுவுது, நம்பவே மாட்டான் அவன்.
பொறாமையில பொங்காதட்டி. ஹலோ, லைனில் இருக்கீங்களா சார்? சார், நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. நான் உங்களை நிறைய வாட்டி நேரில் பார்த்துருக்கேன். உங்கள் மண்டை அப்படி பல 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 பலன்னு வழுக்கிட்டு போவோம். அல்வா எடுத்து போட்டால் அப்படியே வழுக்கி விழும்.
<laughs> என்ன ரொம்ப புகழுதீங்க கிளாரா? என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்க.
எனக்கு உங்களை உடனே பார்க்கணும். நான் உடனே உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும். 3 வார்த்தையில் ஆரம்பித்து முடிகிற ஒரு விஷயம் உங்ககிட்ட நேரில் சொன்னால் என் மனசு ரொம்ப கொழுந்து போகும்.
ஏ பாவி, அவனை வர சொல்லி கூப்பிட்டது என்னெல்லாம் பேசிட்டு கிடக்கு. இருங்க, அந்த அண்ணன்ட்ட சொல்லி கொடுக்க பாருங்க. ஆ சுரேஷ் அண்ணன்ட்ட சொல்லி கொடுக்க.
ஏடி சொல்கிறேன் சொல்ல போகிறேன் மெண்டலை சும்மா கட்டடி. குடும்பத்தில் எதுவும் கும்மி அடிச்சு விட்றாத. இது வேற ஒரு விஷயமா அப்படி பேச வேண்டியதாக இருக்குது. சினிமாவில் நடிக்கிறவங்க எல்லாருமே உண்மையிலே புருஷன் பொண்டாட்டி சும்மா தாண்டி நடிக்காங்க.
ஆனால் ஒன்று அந்த சினிமாவை இழுத்துருங்க.
<laughs> டார்லிங், நம்ம எப்போ மீட் பண்ணலாம்? கொஞ்சம் வரீங்களா? 3வது தெரு, குறுக்கு சந்தை, அப்புறம் வேற என்ன வரும் அட்ரஸ்ஸு? கண்ணதாசன் நகர்.
தெரு ஆரம்பத்துல மொத வீடு பெரிய வீடுன்னு சொல்லுங்க.
டார்லிங், என்னோட வீடு ஒரு பங்களா பார்த்துக்கணுங்க. நான் ஒரு பெரிய பங்களால தான் குடியிருக்கேன். எனக்கு பணம் ஒரு விஷயமே இல்லை. எனக்கு தேவை ஒரு நல்ல குணமுள்ள ஒரு ஆண். நான் திருமணம் செய்து கொள்ள ஒரு நல்ல ஒரு குணமுள்ள ஆண் தேவைப்படுது. மனசு புரிஞ்சுக்கிடணும். சரி, நீங்கள் அந்த வீட்டுக்கு வந்துடுறீங்களா? நம்ம இப்போ கொஞ்சம் பேசணும். நாளைக்கு கல்யாணம் பண்ண போகிறோம். அதாவது உங்களுக்கு ஒரு டைமண்ட் ரிங் போட்டு கல்யாணம் பண்ண போகிறேன். சரியா? மாலை இருக்குது பார்த்தீங்களா? மாலை தங்கத்தில் செஞ்ச மாலை மட்டும்தான் நான் போடுவேன் உங்களுக்கு. <laughs>
ஏ அம்மா, இது என்ன பானுமதிக்கு தங்கச்சி மாதிரி பேசிட்டு கிடக்கு.
ஐயோ, கேட்க கேட்க எனக்கு நம்பவே முடியல. எல்லாம் கனவு மாதிரி இருக்கு. என் நல்ல மனசுக்கு தான் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்க போகுது. நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு வயசுலாம் ரொம்ப கிடையாது பத்துக்கிடுங்க. முடி சின்ன வயசுலயே போயிட்டு எனக்கு வெறும் 34 வயசு தான் பத்துக்கிடுங்க. அப்புறம் நீங்க ரொம்ப பணக்காரங்களோ? சொத்து மதிப்புலாம் எவ்வளவு தேரும்? நான் பணத்துக்கெல்லாம் ஆசைப்படவே மாட்டேன். எனக்கெல்லாம் ஒரு அன்பான பொண்டாட்டி இருந்தாலே போதும். சும்மா கேட்டுக்கிட்டதே. எது நம்ம வாழ்க்கை வாழறதுக்கு ஒரு பணம் வேணும் பத்தியில.
டார்லிங், என்னுடைய சொத்து மதிப்பு ஒரு 500 கோடி இருக்கும். பட் எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது. அது ஒரு 1000 கோடியாக மாற்றணும்னா அந்த 500 கோடியை நான் உங்ககிட்ட கொடுத்ததே ஆகணும். சரி, நீங்கள் வாரீங்களா? உங்களுக்கு 34 வயசா? யார் சொன்னா? நீங்கள் 24 வயசு தான் நம்ம வெளியே சொல்லணும், சரியா? காலேஜ் பொண்ணுக்கு புருஷனாக இருக்கிறவங்க அப்படி தானே இருக்கணும். சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. I am waiting. தம்பி, எப்படி இருந்தது அக்கா நடிப்பு?
கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்காக தான் இருந்துச்சு.
என்ன தம்பி இப்படி சொல்லிவிட்ட?
ஏக்கா என்னக்கா நீ 100 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 1000 ரூபாய்க்கு நடிக்க.
கரெக்டாக சொல்லிட்டான் ஆரியா.
எப்பாப்பா, இதை நடிக்கிறதுக்கு நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். எப்படி கஷ்டப்பட்டு பேச தெரியுமா? அவன் மோரையை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. பல்ல கடிச்சிட்டு நான் அவன்கிட்ட அன்பா பேசியிருக்கேன் பத்துக்க.
பேசுனதை பார்த்தா அப்படிலாம் தெரியல, அப்படியே பல நாள் ஆசையை தீர்த்த மாதிரிலாம் இருக்கு.
ஆமாட்டி, அவன் பெரிய மன்மதன் ஆனழகன். அவன் மேலே எனக்கு அப்படியே ஆசையில தீர்த்துக்கிட்ட பொட்டி மெண்டலு.
வாங்க, நம்ம உடனே கெஸ்ட் ஹவுஸ்க்கு போவோம். அதை நாதாரியை பிடிச்சிருவோம்.
ஆ சரி சரி.
திண்ணையில கடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணம். கிளாரான சூப்பர் ஃபிகர் மாட்டிருக்கு. 500 கோடியாம்ல. இங்க ஒரு நாதாரி பையனை தண்ணி கேன் போட சொல்லி பாடா படுத்துனான். ஒரு 5 கேனை அவன் மண்டையில தூக்கி வீசணும். சரி, முதல்ல கிளாரா விஷயத்த பார்த்துட்டு அப்புறமா வருவோம். ஏய் சறுக்கு மரம், தண்ணி கேன் போடாம எங்க போற? ஏய் ஆஃப் ஆயில் மண்டையா, இங்க பாரு, தண்ணி கேனும் போட முடியாது, ஒன்றும் போட முடியாது. ஓடிரு, கடுப்பேத்திக்கிட்டு இருக்காத. எவ்வளவு பெரிய கான்ட்ராக்ட் தெரியுமா? உன் சௌரியத்துக்கு போட்டு போற? ஆமா, இது பெரிய 5000 கோடி ப்ராஜெக்ட். போய மூஞ்ச பார்த்தாலே மனுஷன் கஞ்சி குடிக்க மாட்டான். ஆ, இவன் பெரிய ஆண் அழகன். உன் மூஞ்ச மனுஷன் பார்க்க மாட்டான். உன் மீசையும் உன் மண்டையும் உன் ட்ரெஸ்ஸும் பிச்சைக்கார மாதிரியே இருக்கு. பிச்சை எடுத்ததை கண்டுபிடிச்சிருப்பானோ? கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிறதுக்கு உனக்கு சரியான மூஞ்சி. ஐயோ, கரெக்டா பார்த்த மாதிரி பேசுதானே. சீக்கிரம் வா, தண்ணி ஊத்து. நின்றுக்கிட்டே இருக்காத அசமந்த மாதிரி. 100 ரூபா சம்பளம் பேசுனா உனக்கு நான் 90 ரூபா தான் தருவேன். அந்த 90 ரூபாயை நீயே வச்ச ஆளு. இனிமே நான் உன் வேலைக்கு வர மாட்டேன், ஒன்றுக்கு வர மாட்டேன். உன்னையும் உன் மூஞ்சுப்பா. வேலைக்கு வரலன்னா சார் எங்க போய் கோயில போய் பிச்சை எடுக்க போறீங்களோ? மரியாதையை வந்து தண்ணி கேன மாட்டு. இங்க வந்து உட்காந்துட்டு தேவலாம பேசிக்கிட்டு இருக்காத. போ, பரிமாறவங்களுக்கு தண்ணி ஊத்து, சாப்பிட்டது இலைய எடுத்து போடு. மூஞ்சி பேத்து போடுவேன், ஓடிரு. ஆளும் மண்டையும் டான்ஸும் பாரு, குரலி வித்தக்காரன். சருக்குமரம், இப்ப மட்டும் நீ வரலன்னு வச்சுக்கோங்க, ஜென்மத்துக்கு நீ வேலைக்கு சேர்க்க மாட்டேன். எப்பா ராசா, நான் கோயிலில் உட்காந்து பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, ஒன்றை நான் வேலைக்கு வரவே மாட்டேன். ஆளும் மொழியும் போட்டு பாடா படுத்துறான். எத்தனை வாட்டி தண்ணி ஊற்ற சொல்லிக்கிட்டு இருக்க நீ? ஒரு ஆளுக்கு 10 வாட்டி தண்ணி ஊற்றி அந்த ஆள் எனக்கு ஏசிட்டு. போ போ போ, திருப்பி என்கிட்ட தான் நீ வருவ. நான் பிச்சை எடுத்தாலும் உன்ட்ட வர மாட்டேன், ஓடிரு. பிச்சை பிச்சை பிச்சைங்கானே, ஏன் இவனுக்கு பிச்சை எடுக்கிறதுல அவ்வளவு ஆசை? 2 நாள் இவன் கூட கிடந்துக்கிட்டு படாத பாட்டு பட்ட. கிளாரா என் வாழ்க்கையில் ஒளியேற்ற வந்திருக்காள். நாம போய் தண்ணியை ஊத்துவோம்.
ப்ரோ, அந்த நாதாரி பக்கத்தில் வந்துட்டானா நான் போய் ஒளிஞ்சிக்கிறேன். நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ.
வரட்டும், இன்னைக்கு நான் என்னுடைய ஒரிஜினல் முகத்தை காட்டுறேன்.
அவன்கிட்ட காட்டுறதுலாம் செய்யாதங்க, மதுட்டை மட்டும் காமிச்சிடாதப்ப பாவம் அந்த பிள்ளை பயந்த பிள்ளை.
மது ஏன் உயிர்லாக்கா?
சூப்பர். எப்பவுமே மதுவுக்கு நல்ல புருஷனாவே இரு. இந்த மாதிரி கேடு கெட்டவங்களுக்கு நீ ஒரு நல்ல பிசாசா இரு.
கிளாரா.
தேடி எடுப்பா வந்துட்டா வாங்க ஒளிஞ்சுக்கிடுவோம்.
ஆரியா சீக்கிரம் துணியை மாத்து. எம்மாடி ஆரியாவை பாருங்க, கவுனெல்லாம் போட்டு நிற்கான்.
ஐயோ கிளாரா, கிளாரா, என்ன அழகு கிளாரா. ஐயோ ஐயோ ஐயோ, என்ன ஹாட்டா இருக்கா கிளாரா. கிளாரா ஏம்மா மூஞ்சி மூடி வச்சிருக்க? உன் அழகான திருமுகத்தை காட்டு. என்ன கிளாராக்கு முடியல? முடியா முக்கியம்.
இவன் எனக்கா இப்படி இருக்கான்? இந்த ஆளெல்லாம் எப்படி தான் கல்யாணம் பண்ணி இருந்தாவளோ மச்சை மோரைய பாருங்க.
நல்ல பசங்களை விட கெட்ட பசங்களுக்கு தான் இப்போ காலம் அதிகம் தெரியுமா?
இவன் பசங்களா கிழவன்.
பொதுவாக சொன்னேன்டி.
கிளாரா உன் முகத்தை நான் பார்க்கட்டுமா? இந்த எடுக்க போறேன். இந்த ஜாக்லின் கிழவி, சரோஜா கிழவி, இவளுக்கு பின்னாடி போய் தாங்கிட்டு வந்திருக்க. என்ன அழகான பிள்ளை கிடைச்சிருக்கா எனக்கு. கிளாரா இருப்பான்னு பார்த்தா உள்ள ஒரு காட்டு குரங்கு இருக்கு. ஏய் கிளாரா எங்க?
கிளாராவா கிளாரா? <laughs> எங்க ஆள் எப்படி வந்து உன்னை பயமுறுத்துறான் பத்தியா? எப்படி ஆப்பு கண்ணுக்கு தெரியுதா?
இதெல்லாம் உங்க வேலையா? சி, இப்படி ஆசை காட்டி ஏமாத்துறீங்களா? விளங்கவே மாட்டேங்கிட்டி.
கட்டையில் போகிற வயசுல உனக்கு கிளாரா கேட்கோ கிளாரா.
தம்பி இவன் கதையை முடிச்சுடு.
உன்னை இப்ப என்ன பண்றேன்னு பாரு. ஐயோ, இவன் எதுக்கு கொரில்லா மாதிரி வந்திருக்கான்? எங்க அண்ணன் கல்யாணத்தையா நிறுத்த பார்க்க? இன்னைக்கு நீ செத்த. ஆ
யாத்தாடி எனக்கே ஆரியாவை பார்க்க பயமாக இருக்கு.
அக்கா, இவனை தென்னந்தோப்புல போட்டு அடிச்சிட்டு வரேன். இன்னும் அடி பாக்கி இருக்கா? ஐயா என்ன விட்டுறியா? நான் உன் அண்ணன் கல்யாணத்துல எதுவுமே செய்ய மாட்டேன். அது என் மாவா தான். அந்த கடுப்புல தான் வந்தேன். இனி எனக்கு யாருனே தெரியாது. நீ முறைக்கு எனக்கு மருமவன்.
அரியாந்தாலும் பேசியே கவுக்கு பாப்பா. நம்பிராத நம்பிராத நம்பிராத, கெட்ட புத்தி பிடிச்சவன் இவன்.
தென்னந்தோப்புக்கு வா, உனக்கு சொர்க்கத்தை காட்டுறேன்.
அப்போ இந்த அழகர் கதை முடிஞ்சதுக்கா. இந்த அடி வாங்கினதுக்கப்புறம் இனி அந்த கதைக்குள்ளேயே வரமாட்டேன் தான் நான் நினைக்கேன். ஏன்னா சரியான அடி, ஆரி அடி, கொரில்லா அடி.
ஒளிஞ்சு போட்ட பையனை யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. சாணியை பிடிச்சவன். இப்படிதான் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. என்னையவா கேன கொண்டு அடிச்சா எனக்கு எவ்வளோ அடி வாங்கி கொடுத்த பத்தியாட்டி. அதான் கீதா.
சரி வாங்க பங்கஜ காப்பி பார்ப்போம்.
10 நிமிஷம் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ. இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்க தென்னந்தோப்பு வந்துடும். அப்புறம் அங்க உன்னை கூட்டு போய் நல்லா அடி அடி நொறுக்க போறேன். ஐயா ராசா, உன்னை பத்தி தெரியாதுயா. நீ இப்படிலாம் ஒரு மோசமான அடிப்பேன்னு தெரிஞ்சிருந்ததுன்னா நான் அந்த பக்கமே வந்திருக்க மாட்டேன். என்ன விட்டுருப்பா, நான் பேருதான்ப்பா. நான் பழையபடி கோயிலே பிச்சை எடுக்க போறேன். எங்க அண்ணன் கல்யாணத்துல நீ கெடுக்க பக்க, உன்னை உயிரோட விட்டாதானே. நீயோட உன் கதையை முடிச்சு விட்டுறதேன். அங்கேயே கொன்னு தென்னை மரத்துக்கு ஓரமா போட்டுறதேன். கொல்ல வேண்டாம், கொல்ல வேண்டாம், நான் என் தப்ப உணர்ந்துட்டேன். எனக்கு உயிர் பிச்சை கொடுப்பா. என் கண்ணுக்கு நீ கடவுளா தெரியுதானே, விட்டுரு. கல்லழுக அழுதியா கல்லழுக, இரு சீக்கிரம் கொன்றுதே. ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு சைக்கோ கிட்ட மாட்டிக்கிட்ட போலயே. என்ன ஒரு வண்டியில ஆளு முன்னாடி உட்காந்து வருது. வண்டியை நிறுத்து, வண்டியை நிறுத்து. ஐயோ போலீஸ் வந்துட்டு. என்ன இது, ஆள் பின்னாடி தானே உட்காரணும், இதனை முன்னாடி படுக்க போட்டு கூட்டு வர. இறங்கு இறங்கு இறங்கு. சார் அவருக்கு உடம்பு சரியில்லை சார், ஒரு அவசர வேலையை அவரை கூட்டு போறேன், அவரை சீக்கிரம் அனுப்பி வைக்கணும். இல்ல இல்ல இல்ல, என்ன யாராவது காப்பாத்துங்க. இறங்குங்க இறங்குங்க, கீழே இறங்குங்க ரெண்டு பேரும். ரோட்ல சட்டை போடாம என்னது இது, இறங்கு பக்கில. ராஸ்கல் நீயா? ஐயோ இன்னைக்கு நேரமே சரியில்லையே. சார் இவனை விட்டா எங்க அண்ணன் கல்யாணத்தை இவன் கெடுத்துருவான் சார், தயவு செஞ்சு வழி விடுங்க சார். தம்பி இந்த நாயை நான் 5 மாசமா தேடிக்கிட்டு இருக்கேன். இவன் பயங்கரமான ஆளு, பெரிய அக்யூஸ்டு, இவன் மேல நிறைய கேஸ் இருக்கு. நீங்க விடுங்க, நான் அவனை பாத்துக்கிறேன். இல்ல சார், இவன் கல்யாணத்தை கெடுத்துருவான் சார். நாளைக்கு எங்க அண்ணனுக்கு கல்யாணம் சார். தம்பி நான் சொன்னா கேளுங்க, இவன் எப்படியும் ஒரு 20 வருஷத்துக்கு வெளியே வர முடியாது. தயவு செஞ்சு நான் சொன்னா கேளுங்க, விடுங்க. அப்படியா? அப்ப இந்த நாயை கூப்பிட்டு போங்க. ராஸ்கல் மாட்டினியா? பல நாள் திருட ஒரு நாள் அகப்படுவாங்கிற மாதிரி வந்துட்டியா? வா வா வா, போய் களி சாப்பிடுவோம் வா. ஐயோ இதுக்கு அவங்ககிட்டே மாட்டி செத்துருக்கலாம் போலயே, ஜெயில உண்டு போட போறாவளே. ஒரு வழியா எங்க அண்ணன் கல்யாணத்துக்கு இருந்த தடங்களும் போயிட்டப்பா. இப்பதான் சந்தோஷமா இருக்கு. இனி சந்தோஷமா வீட்டுக்கு போவேன். எங்க அண்ணன் மகாராஜனுக்காக நான் என்னனாலும் செய்வேன். அவன் கல்யாணத்துக்கு எந்த தடங்கள் வந்தாலும் வெட்டி எரிஞ்சிருவேன்.